I got broads in Atlanta, just to lean the family.
Hi hello guys, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஈவில் நன் இருக்கிற மாஸ்க் 2 கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அவள் நம்மளை தேட ஆரம்பித்தாலும் ஒரு வெடியை போட்டால் தான் எனக்கு மனசு ஆறும். நீ வாடியே வா, என்னை அச்சிட்ட எவ்வளோ எனக்கு. ஐ கிரெயில் இங்கே தான் இருக்கு. ஏய் இந்த வாட்டி நல்லதாக கொடுங்கடா. மறக்காமல் யூடியூப் பாருங்களா, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். அப்படியே இன்ஸ்டா பாருங்களா, ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். வந்தோடனே ஆப் வச்சுட்டா. ஏய் சீக்கிரமாக போகலாம்டா போகலாம்டா. என்ன ஸ்லோவாக போகிறோம்? என்ன எரியுது அங்கனடா எரியுது? ஏய் இந்த வாட்டி ஒழுங்காக தான் கொடுக்கணும்டா ப்ளீஸ். நான் அப்பயே நினச்சேன் அந்த சாத்தான் இது தான் கொடுக்க போகிறானுங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. கொடுப்பா கொடு. நினச்சேன் காயப்பட்டேன். சூப்பர். சாத்தானுக்கு அந்த லாக்கர் கோடு, மாட்டுத்தலை, பிளாங்கெட்டு. நான் என்னடா பண்ணுவேன்? இல்லை விடு, ஃபஸ்ட்டு வந்து ஏந்திருப்பா தான் நினைக்கிறேன் தெரிஞ்சு. ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் பண்ணி வச்சுப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க கைஸ். சாவடிக்கிறேன் வாயா, எவ்வளோ காண்டி ஏற்றிட்டு வெடியை போட்டுவிட்டு தான் அடுங்கணும். என்னை அடித்ததுக்கு பாவம் பண்ணும். ஏய் இந்த டைமில் எவன்டா எலோக்கி கேட்குதே? அடங்கொய்யால உனக்கு எவன்டா எலோக்கி கேட்டது இந்த நேரத்தில்? ஒப்பனை ஒதிக்க ஷாவு. நீ இப்போ கூட உன்னை ட்ராப் வச்சுக்கிறேன், கவலைப்படாத.
இங்க வந்தாலும் உன்னை அடிப்பேன்டா.
ஆ ஏன் நின்னா அடிப்பியா? நான் ட்ராப்பை போட அன்லோட் பண்ணி வச்சிருமாமா. வாங்க வாங்க, வாய் நெக்கலா பேசுடா. ஏறடி உனக்கு ஆப் இருக்குதுடி. டேய் ஓப்பனை ஒதிக்க. சாத்தானுக்கே பீச்சை கிக்காய. நீயே ஒரு சாத்தான். இது கோடு எங்கேயாச்சும் கிடைக்குதா? கிடைக்க மாட்டேங்குது. ஏன் எனக்கு மட்டும் கோடு கிடைக்க மாட்டேங்குது? ஜில்சோன் வசந்த் தமிழ் கேங் மட்டும் கிடைக்குது. என்னடா இது? அவங்க பேரை ஏன்டா எழுத கேட்குறீங்களா? அவங்களும் இந்த மாதிரி தான் யூடியூப் ப்ளே பண்ணி வச்சுக்கிறாங்க மக்களை. தொடப்பம் எவன்டா இந்த நேரத்தில் கேட்கும் போதெல்லாம் தர மாட்டீங்கடா. இங்கே எதுவும் இல்லை, இங்கே எதுவும் இல்லை, இங்கே எதுவும் இல்லை. அப்பயே தெரியும் எனக்கு இங்கே எதுவும் இருக்காது. மறக்காமல் யூடியூப் பார்க்குறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அது இப்போ இந்த ஏந்தாலும் அடி தர்மடி இழுக்குது அவளுக்கு இருக்குது, தர்மடி இழுக்கு. இங்கே எதுவும் இல்லை, இங்கே எதுவும் இல்லை, இங்கே ஏய் ஓடு. சில்லற சில்லற, சரியான சில்லற. என்னடா இங்கே? டேய், அதே தாண்டா பண்ணுறீங்க நீங்களும். கொப்பனை ஒதிக்க. இங்கே எதுவும் ஃபஸ்ட்டு இங்கே எதுவும் இல்லை. எப்படி இருந்தாலும் அடி விழுது கன்ஃபார்மு. ஏ அக்கா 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 அக்கா, விட்டுருக்கா விட்டுருக்கா, தம்பிக்கா தம்பிக்கா, என்னக்கா நீனு இப்படி விட்டா எப்படி காக்கா? நான்லாம் நல்ல பையனுக்கா. ஏ என்னடா ஸ்லோவாக போடுற? அச்சோ, ஏ ஸ்லோவாக போனால் அடிச்சிருவாடா. யாரா டோரில் ஓப்பன் லாக் பண்ணி வச்சுதே? அடிங்க கொய்யால. வாங்க, ஹாப்பி பர்த்டே டு you. நெக்கில் பேசுகிற அடிக்கவா சீரா? நீ எப்படி இருந்து நானும் பார்க்குறேன். நெக்கிலாவ பேசுகிறா என்ன? ஆ அப்புறம் கழுத்து சுங்கு போச்சாமா? ஆ சாவடியே, எனக்கு இந்த ஆயுதம் இருந்தாலே போதுண்டியே. என்ன என்ன நாகரி டான்ஸ்லாம் ஆடுறா? என்ன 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 என்ன? அப்புறம் ஆ அப்புறம் ஆ நீ ஏந்திரு, நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். நீ எப்படி ஏந்திரு நானும் பார்க்குறேன். சரியாம்மா?
மறக்காம Jinna Tamil like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பண்ணி வச்சுங்க.
என்னடியா ஏந்திர, முடிஞ்சால் இப்போ ஏந்திரு. எப்போ இருந்தாலும் வெடி உண்டு உனக்கு. நான் அங்கே போய் நின்றுக்கிறேன். என்ன நாகப்பாம்பு கேட்குதோ? நீ எப்படி இருந்தால் ஏந்து நான் பார்க்குறேன், நல்லா அடி வாங்குவ. சரி, இதோட போயிடலாமா? ஏந்தி நிற்பா, ஒரு அடி வாங்கிட்டு பார்ப்போம். ஏந்திரியா? ஏந்திக்கிறியா இல்லையா? மறக்காமல் யூடியூப் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ இருக்கிறீங்களா? ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்களா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் இது ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ பாருங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். என்னடா ரத்தம்லாம் வருது? ஏய், இங்கே தான் இருக்கிறேன், பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, இங்கே தான். நீ எப்படி தான் அடி வாங்க கிளம்பு. காத்தோட்டம். Happy Christmas, bye bye, tata, see you.
Channel को सब्सक्राइब करो पहले। हाँ जल्दी करो, मुझे पता है कि आप लोग नहीं करते हो, वीडियो देखते हो लेकिन सब्सक्राइब नहीं।